selvaperunthagai இந்த அஃப்ரோஸ் விவகாரத்துக்கு என்ன தான் சொல்கிறாரு?
அவர் மற்ற வேலைகளை பாருங்கள் என்றுதான் சொல்லுகிறார்.
தலைவர் சின்ன உதவி தலைவர், இந்த அப்ரோச் பண்ணுறது கூட ஒரு ஃபோன் மட்டும் வச்சு நல்லா இருக்கும் தலைவர்.
டெல்லிக்கு போகிறேன் நாளைக்கு. ஆ பேசிட்டம்பா, என்ன திட்டுறானுங்கப்பா எல்லாம் போலீஸ்காரனுங்க, எல்லா ஆஃபீஸரும்.
எல்லாருக்கும் நம்ம தப்பு தான் தலைவர், பட் குண்டாஸ் மட்டும் போடாம பார்த்தா போதும். நம்ம ஒரே வாய்ப்பு கொடுங்க தலைவர்.
அதான் சொல்லியிருக்கேன்.
வணக்கம் savukku media நேயர்களே. சமீபத்தில் ஒரு பதினைந்து நாட்கள் இருக்கும் என்று நினைக்கிறேன், காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகி திரு அஃப்ரோஸ் என்பவர் சென்னை மாநகர ஆணையர் அலுவலகத்தின் முன்பு கருப்பு கொடி காட்டி ஒரு போராட்டம் நடத்தியது. அது மட்டும்தான் நாம் ஊடகங்களில் செய்தியாக பார்த்தோம். அதற்கு பிறகு நாம் அதை மறந்துட்டோம், அடுத்தடுத்த செய்திகளுக்கு நாம் கடந்து போயிட்டோம். அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் அந்த கருப்பு கொடி காட்டினார் என்ற அந்த ஒரே காரணத்திற்காக அவர் மீது மேலும் சில வழக்குகள் பொய்யாக போடப்பட்டு அவர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் அடைக்கப்பட்டுள்ளார் என்ற தகவல்கள் உண்மையிலேயே மிகவும் அதிர்ச்சி தருகிறது. Tamil Nadu டில் ஒரு காவல்துறையின் ஆட்சி நடைபெறுகிறது என்பதை நம்ம மீடியா ரெகுலராகவே சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்கள், அவர் சென்னைக்கு மகாராஜா போல நடந்து கொள்கிறார் என்ற குற்றச்சாட்டை நானே தொடர்ந்து செய்து சொல்லி கொண்டு வருகிறேன். நமது நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களையே இவ்வளோ ஹேரஸ் பண்ணார்ன்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இப்போது காங்கிரஸ் கட்சியின் ஒரு பிரிவின் முக்கியமான நிர்வாகியாக இருந்து திரு அஃப்ரோஸ் என்பவர் ஒரு ஜனநாயகபூர்வமான ஒரு போராட்டத்தை நடத்தியதற்காக அவரை ரவுடி போல் சித்தரித்து குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டுள்ளார். இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் மற்றும் ராகுல்காந்தி பேரவையின் அகில இந்திய தலைவர் திரு ஐஸ்ஹவுஸ் தியாகு அவர்கள் நம்மோடு அரங்கத்திற்கு வந்துள்ளார். அவரிடம் பேசுவோம். சார் வணக்கங்க சார்.
வணக்கம். savukku media அவர்களுக்கு.
வணக்கங்க சார். சார், எனக்கு முதல்ல இந்த அஃப்ரோஸ் எந்த பிரிவோட செயலாளராக இருந்தார் அவர்?
அவர் வந்து இந்த ஆர்டிஐ ஒரு பிரிவு இருக்குது, தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்குது. அந்த பிரிவின் கீழ் மாநில செயலாளராக இருந்திருக்கிறார். அதன் தலைவர் கனகராஜ் அவர்கள், அவர் ஒரு வழக்கறிஞர். இவர் வந்து சாதாரண பொதுமக்களுக்கு வேண்டிய நலன்களை தன் தன்னார்வத்தோடு எடுத்து மக்களுக்கு போராடக்கூடிய ஒரு நல்ல மனிதர் அவர்.
அன்னைக்கு அஃப்ரோஸ் போய் ஏன் அந்த போராட்டத்தை, அஃப்ரோஸ் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்காரு?
அவர் சாதாரண ஒரு சமூக நல சேவைகள் தான் பண்ணிட்டு இருக்காரு. சிறு சிறு வியாபாரங்கள் பண்ணிட்டு அவருக்கு சாதாரண குடும்பம் நடத்துறதுக்கான அவருக்கு அவருக்கே உரிய வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர் தான்.
சரி, அந்த கமிஷனர் அலுவலகத்தில் கருப்பு கொடி காட்டியதோட நோக்கம் என்ன? எதற்காக அங்கே போய் கருப்பு கொடி காட்டினார்?
அவர் கருப்பு கொடி காட்டவில்லை. கருப்பு கொடி காட்டுவதற்கு முயற்சி காரில் வைத்துள்ளார் என்று போலீஸ் தரப்பினர் கூறுகிறார் தவிர நாங்கள் கண்களால் அதை பார்க்கவில்லை.
அவர் கருப்பு கொடி எடுத்து ஆட்டினாரா?
ஆஹா, ஒரு செயலும் செய்யவில்லை. அவர் தன் கமிஷனருக்கு உள்ளே செல்லும் போதே எதற்கு செல்கிறார்கள், கமிஷனர் முறையிடப் போகிறோம் அப்படி என்று சொல்லும்போது காரை அவர்கள் போலீஸார் கண்காணிக்கவே உள்ள கருப்பு கொடி இருந்திருக்கிறது. உடனே அவர் காரை விட்டு ஒரு பொறுக்கி பையன் போல அவரை அமுக்கி பிழிந்து ஒரு கொலையாளி போல் தப்ப விடாமல் ஒரு தீவிரவாதி போல் செயல்பட்டார்கள் காவல்துறையினர்.
அவர் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு எதுக்கு போனார்?
பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி ரேஷன் கடை ரோடு சரியில்லை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
அது வந்து மக்கள் கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்காக ஆணையரை பார்த்து முறையிடுவதற்கு லோக்கல் ஸ்டேஷனில் முறையிட்டிருக்காரு. நீங்கள் போங்க, நாளைக்கு வாங்க. சரி, கமிஷனரே முறையிடாமல் இது பிரச்சனையாக இருந்தால் நேராக போய் சொல்லலாம் என்று தான் அவர் போனார் கமிஷனரை பார்க்கறதுக்கு. உள்ளே செல்ல விடாமல் தடுத்து, வாசலே தடுத்து அராஜகம் பண்ணி காவல்துறை.
ஆனால் அவர் அங்கே போனதோட நோக்கம் வந்து கமிஷனரை பார்க்கறது தான்.
ஆமாம்,
அவர் போனது கருப்பு கொடி காட்டுறதுக்கு இல்லை.
இல்லை இல்லை கமிஷனரை பார்க்க அனுமதித்திருந்தால் கமிஷனரை பார்த்து முறையிட்டிருப்பார், வந்து வந்துட்டு இருப்பார். இல்லை என்றால் அந்த மக்களுக்கு தெரிவிக்கின்றதுக்காக கருப்பு கொடி காந்தி வழியில் போராடலாம் என்று தான் உள்ளே சென்றிருக்கிறார்.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? அந்த அன்னை அவர் அன்னைக்கே கைது செய்யப்பட்டாரா?
அன்று ஈவினிங்கே மாலை அவர் கைது செய்து விட்டார்கள்.
அப்போ விட்டுட்டாங்க உடனே.
இரண்டு நாள் கழித்து தான் பிணையில் தான் வெளியில் வந்தார். கனகராஜ் அவர்கள் கோர்ட்டில் பிணையை அனுமதித்து அதுக்கப்புறம் தான் வெளியில் வந்தார் அவர். ரெண்டு நாள் கழித்து தான் ஜெயிலுக்கு அடைத்து சிறையில் அடைத்து விட்டார்கள்.
அன்னைக்கே சிறையில் அடைச்சிட்டாங்க அடைச்சிட்டாங்க சிறையில் அடைச்சிட்டாங்க.
அணையில் அடைத்து அணி இரவே சிறையில் அடைத்து விட்டார்கள். அடுத்து இரண்டு நாள் கழித்து ஆர்டிஐ உடைய தலைவர் அவர்கள் மூலமாக நம்ம மாவட்ட தலைவர் திரவியம் என்பவர் கவுன்சிலர் அவர் அவங்களாம் சேர்ந்து கோர்ட்டில் வந்து போட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன நடக்குது? ம்
போட்டு பெயில் எடுத்துட்டு ஜட்ஜி அதை பார்த்து பெரிய கே கேஸ் ஒன்று கிடையாது, பிணையில் விடுறதுக்கான அழைத்து இதுவும் இருக்கிறதுனா அவர் பிணையில் விட்டுருக்காங்க.
விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு?
விட்ட உடனே அதே இடத்துல கோர்ட்டின் வல்ல வெளியில் வரும்போது பிணை வாங்கி வரும்போது அந்த ஆனால் இரண்டு கே பொய் வழக்கில் சித்தரித்து அது உடனடியாக குண்டாசில் அடைத்திருக்கிறார்கள்.
இப்போ குண்டர் சட்டத்தில் போட்டுட்டாங்க.
ஆமாம்,
சரி, உங்கள் கட்சி நிர்வாகி ஒரு மக்கள் பிரச்சனைக்காக கமிஷனரை சந்திக்க சென்று அதன் காரணமாக கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்ட்டு நான் இங்கே பேசுனதுலேருந்து புரிஞ்சுக்கிறேன். இதை உங்கள் கட்சி தலைமை, நீங்கள் இது ஒன்றும் சொல்ல போனோன்னா உங்கள் கூட்டணி கட்சி, இப்போது இவர் திரு அஃப்ரோஸ் அகமது ஒரு கூட்டணி கட்சியோட ஒரு நிர்வாகி, உங்கள் ஆட்சி தானே நடக்கிறது. நீங்கள் வந்து திமுகவோட ரொம்ப நெருக்கமான உறவுல தானே உங்கள் கட்சி இருக்குது, உங்கள் தலைவரும் அப்படி தானே இருக்காரு. நீங்கள் உங்கள் தலைவரிடம் சொல்லி முதலமைச்சரை அழைத்தால் வேலை முடிந்தது.
அது எங்கள் கட்சியின் தலைவரும் ஓரிரு மேலிட தலைவர்களை தவிர காங்கிரஸ் நெருக்கமாக உறவு என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். இதுக்கு இது வந்து மா திராவிட மாடல் ஆட்சி அல்ல, இது காட்டு தர்பார் ஆட்சி. இதுவே ஒரு சாட்சி.
நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தலைவர், சரி நீங்கள் நெருக்கமாக இல்லை, ரைட்டு, உங்கள் தலைவர் திமுகவோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார், எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், எனக்கே நல்லா தெரியும்.
ஆமாம்
அவர் வெறும் நெருக்கமானா சாதாரண அரசியல் உறவு இல்லை, பிஸ்னஸ் உறவே வைத்திருக்கிறார் வைத்திருக்கிறார்.
ஆமாம், அதையும் தாண்டி
அப்படி இருக்கும்போது ஒரு ஃபோன் காலில் இதை முடிக்க முடியும். ஏன்னா உங்கள் நிர்வாகி மக்கள் பிரச்சனையாக போகிற, இது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் இல்லை. அப்போ குண்டாஸில் டீடைன் பண்ணாதீங்க, அவரை வெளியில் விடுங்கன்றதை மிக எளிதாக உங்கள் தலைவரால் செய்திருக்க முடியும். ஏன் அவர் செய்யலை? நீங்கள் அதை அவர் தலைவரை அணுகுனீங்களா ஃபஸ்ட்டு?
ம் என்னை போன்ற நிர்வாகிகள் அனைத்தும் அணுகியிருக்கிறார்கள். அவருடைய உறவுகள் சாதாரணமாக கையை ஆட்டி தலையை ஆட்டிக்கிட்டு அவர் கருப்பு மை வைத்திருந்தார், அவர் கமிஷன் ஆஃபீஸ் செல்லும்போது உள்ளே கருப்பு மை வைத்திருந்தார், அதை வைத்திருந்தார், ஒரு ஏதாவது ஒரு தகவலை சொல்லி சொல்லி அனுப்பிவிடுகிறார்.
உங்கள் தலைவர் சிஎம்மோட கவனத்துக்கு இதை கொண்டு போயிருந்தார்னா உடனடியாக இது முடியும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா சிஎம் சிஏ ஏன்னா சிஎம்ஏ கருப்பு கொடி காட்டினதெல்லாம் பிடிச்சி குண்டாஸில் போடுறத சிஎம் மனதளவில் விரும்ப மாட்டார்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
நானும் அதை நம்புகிறேன்.
சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்கள் தலைவர் ஏன் இதை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லவில்லை? கொண்டு செல்ல செல்ல முயற்சித்தாரா இல்லை கொண்டு செல்லவே இல்லையா?
கொண்டு சென்றிருந்தால் நிச்சயம் அவர் வெளியே வந்து விட்டு விட்டிருப்பார்.
ஆமாம்,
கொண்டு செல்லவில்லை என்றால் நான் ஆணித்தரமாக சொல்லுகிறேன்.
உங்கள் கட்சியினரோட நலனை விட கமிஷனர் அருணோட நலன் செல்வ பெருந்தகைக்கு முக்கியமாக இருக்கா?
சுயநலம் கருதி அவர் செயல்படுகிறார் செல்வம் பெருந்தகை அவர்கள்.
சரி, உங்கள் கட்சிக்கு பொறுப்பாளர் திரு கிரீஷ் ஜோடன்கர் இருக்கிறார். அவர்கள்ட்டெல்லாம் யாருக்கிட்டையாவது சொல்லி என்ன காரணம்னா, நான் இரண்டு முறை இந்த ஆட்சியின் கீழே குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்தின் உத்தரவால் நான் விடுதலையாயிருக்கேன், நீங்களும் செய்தியில் படிச்சிருப்பீங்க. அந்த குண்டர் சட்ட தடுப்பானைலாம் ஒரு மனிதனை உடைச்சிரும் உள்ள சிறைக்குள்ள, சரிங்களா? இப்போ அவங்க குடும்பத்தினர் என்ன பாடுபடுவார்கள்ன்றதெல்லாம் நம்ம யோசிக்கணும். இப்போது உங்கள் கட்சிக்காரனே நீங்கள் காப்பாற்றலைன்னா மற்றவர்கள் யார் வந்து காங்கிரஸ் கட்சியில் சேருவா?
அதற்கான முயற்சிகளை நாங்கள் இறங்கி இருக்கிறோம். தலைவர் முயற்சி செய்யவில்லை என்பதனால் தான் அடுத்த கட்டமாக எங்கள் முன்னாள் தலைவர் அழகிரியா போன்ற தலைவர்களால் தான் நாங்கள் இறங்கி இருக்கின்றோம்.
உங்கள் முன்னாள் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் திரு கே எஸ் அழகிரி அவர்கள் நீங்கள் பேசுனதை விட மிக கடுமையாக இரண்டு நாட்களுக்கு முன்பு பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். திரு அஃப்ரோஸுக்காகத்தான் அவர் பேசினார் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப விரிவாக பேசினார். அதை பார்த்துட்டு தான் நானே உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு கூட பேசணுன்ட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். திரு அழகிரி அவர்களுக்கு ஒரு கட்சி தொண்டன் மீது இருக்கக்கூடிய இந்த ஆர்வம் தற்போதைய தலைவருக்கு இல்லாமல் போனது ஏன்? ஒரு அழகிரி துடிக்கிறாரு. அஃப்ரோஸ்க்கு அஃப்ரோஸ்க்கும் அவருக்கும் ரொம்ப நெருக்கமான பழக்கம் இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அழகிரி Tamil Nadu ட்டில் காட்டாட்சி நடக்குதுன்ட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்து இவ்வளவு கடுமையாக அவர் பேசி நான் பார்த்ததில்லை. அவர் அவ்வளவு கடுமையான பேட்டி அளித்திருக்கிறார். நீங்கள் இப்போது இருக்கக்கூடிய தலைவர் இது போன்ற எந்த விதமான எதிர்வினையும் குறைஞ்சது ஒரு அறிக்கை வெளியிடலாமே.
இவர் காங்கிரஸ் கட்சி தலைவராக செயல்படவில்லை விட நான் நினைக்கிறேன் திராவிட க முன்னேற்ற கழகத்தின் செயல் தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்.
சார், நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட செயல் தலைவராக செயல்படுங்க. இவன் கட்சிக்காரன், போலீஸ் அதிகாரிகிட்ட பேசுறதுக்கு இவருக்கு என்னங்க பிரச்சனை? இவர் ஃப்ரெண்டு தானேங்க.
பல பேர் பல முறை சென்று சொல்லியிருக்கிறார்களே, பல பேர் பல முறை சென்று சென்றிருக்கிறார்கள்.
ஆ,
அதனால்தான் நாங்கள் ஒரு முடிவு செய்திருக்கின்றோம். எங்கள் கட்சியின் மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் அனைத்தும் ஒன்று கூடி ஒட்டுமொத்தமாக எங்கள் பதவிகளை ராஜினாமா செய்கிறோம்.
ஏன் இந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீமான முடிவுக்கு நீங்கள் போகிறீங்க? ஏன்னா நீங்கள் இதை இந்த உங்களோட குறைகளை நீங்கள் மேலே மேலே இருக்கக்கூடிய ஃபோரத்தில் பதிவு செய்யலாம். ஆனால் இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு கட்சி தலைமை, தமிழக தலைமைக்கு எதிராக நாங்கள் ராஜினாமா செய்யும் முடிவுக்கு போகிறோம் என்ற முடிவுக்கு நீங்கள் வர்றதுக்கான காரணம் என்ன?
இன்றைக்கு ஒரு அவருக்கு ஏற்படும் நிலைமை தான் நாளைக்கு எங்களுக்கும் ஏற்படும், இன்னொரு நிர்வாகிக்கு ஏற்படும், ஆனால் இன்னொரு ஏற்படும். இதை நாங்கள் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியாது அல்லவா?
ஸோ இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டு இன்றைக்கி அஃப்ரோஸ்க்கு நடந்தது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கும். யாருக்கு இது நடந்தாலும் கட்சி காப்பாற்றாதுன்ற மூடு வந்துட்டீங்க.
முடிவுக்கு வந்து விட்டோம். இது கட்சியாக எங்கள் செய்யப்பில்லை, காணும் காட்சியாக தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது கட்சியில் இருப்பது ஓரிரு மேலிட தலைவரை தவிர அடிமட்ட தொண்டர்களோ நிர்வாகிகளுக்கு எந்தவித பலனும் இல்லை.
இந்த நான்காண்டு காலத்தில் திரு selvaperunthagai அவர்கள், குறிப்பாக திரு selvaperunthagai அவர்கள் காங்கிரஸ் கட்சி தலைவராக வந்த பிறகு காங்கிரஸ் தன்னுடைய தனித்தன்மையை இழந்து விட்டதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
சுத்தமாக இழந்துவிட்டது. இன்று முதலில் சொல்லப்படாத திராவிட முன்னேற்ற கழகம், இரண்டாவது அனைத்து இந்திய, மூன்றாவது பிஜேபி என்று சொல்லிக் கொள்கிறார்களே, காங்கிரஸ் எங்கே என்று கேட்கிறார்களே. அப்போ எங்கள் மனம் வருத்தம் எவ்வளவு போடும்? ஒரு ஒரு இதுவும் selvaperunthagai தெரியாது. அவருக்கு முன்னாடி நாங்கள் வந்து காங்கிரஸை கட்டி காத்து எத்தனை முறை சிறை சென்று சிறை வாழப்பாடியார், மூப்பனார், பெருந்தலைவர்களெல்லாம் நாங்கள் பார்த்தவர்கள். எங்களுக்கு இருக்கிறது selvaperunthagai தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவர் வந்து புரட்சி பாரதம், கிருஷ்ணசாமி, ஆம்ஸ்ட்ராங் கட்சியினான பகுஜன் சமாஜ் கட்சி, அதிலெல்லாம் பார்த்துட்டு வந்தவர்.
பகுஜன் சமாஜ்
அதனால் வந்து பெற்ற தாய்க்கு தான் தெரியும் குழந்தையுடைய அருமை. அதனால் எங்களுக்கு தான் தெரியும் அந்த காங்கிரஸினுடைய அருமை. க கழுதை தேர்ந்து கட்டெரும்பாவது போல் காங்கிரஸ் தேய்ந்து விட்டது என்று சொல்ல வேண்டும். நான்கு பர்சன்ட் இருந்தது காட்சி இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் இருக்கிறதா கேள்விக்குறியாக இருக்கு.
சரி, இப்போது திரு அஃப்ரோஸ் அவர்களோட குடும்பத்தார்கிட்ட நீங்கள் பேசுனீங்களா? அவங்க குடும்பத்துக்கு யார் உதவி செய்கிறது? லீகலாக அவரோட வழக்குகளை யார் பார்த்து கொண்டிருப்பது?
அது கனகராஜ் போன்றவர்கள் பார்த்துக் கொள்கிறார்கள். தலைவர் அழகிரி நேற்று முன்தினம் சென்று குடும்பத்தை பார்த்து அவர் மனைவியிடம் உரையாடினார். அனைத்தும் தைரியமாக இருங்கள், நாங்கள் அதற்கான ஆவலை செய்கின்றோம் என்று. ஆகையால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவர் selvaperunthagai இந்த அஃப்ரோஸ் விவகாரத்துக்கு என்ன தான் சொல்கிறாரு?
அவர் மற்ற வேலைகளை பாருங்கள் என்று தான் சொல்லுகிறார்.
மற்ற வேலைன்னா என்ன சொல்கிறாரு?
கட்சி வேலைகளை பாருங்கள், அது பாருங்கள் என்று நான் பார்த்துக்கொள்கிறேன் பார்த்துக்கொள்கிறேன் சொல்கிறார்.
அஃப்ரோஸை பற்றி அஃப்ரோஸை பற்றி பேசாதன்றாரு.
அதை பற்றி எந்தவித செவி சாய்த்தும் எங்கள்கிட்ட கேட்டதாக எங்களுக்கு தெரியவில்லை.
இப்போ நாளைக்கு நீங்கள் உங்கள் கட்சி தொண்டன் இப்போ மக்கள் பிரச்சனைக்காக இந்த மாதிரி போனவனா குண்டாஸில் பிடிச்சி போலீஸ் போடுது, நீ கட்சி கண்டுக்கவே இல்லைன்னா நாளைக்கு யார் உங்கள் கட்சியை நம்பி வருவா?
அதற்கு தான் நான் இறங்கி இந்த முயற்சி எடுத்துக்கலாம் என்று நினைக்கிறேன். நான் மாவட்ட தலைவர்களையும் மாநில செயலர் ஓரிரு வார்த்தை சென்று அவர்களை அணுகி இந்த முறையை கையில் எடுத்தால் ராகுல் காந்தி கவனத்துக்கு ஈர்த்து சொல்வதற்காக, கவனத்திற்கு ஈர்ப்புக்காக நாங்கள் இதை பண்ணலாம் என்று நினைக்கிறோம். அப்பொழுதாவது ஒரு தீர்வு கிடைக்காதா என்று.
ஸோ இப்போது உங்களைப் போலவே திரு selvaperunthagai மேலே பல நிர்வாகிகளும் அதிருப்தியில் இருக்காங்கன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்களா?
நிச்சயமாக எழுபது சதவீதம் பேர் அறுத்து தான் இருக்கிறார்கள், வெளியில் சொல்வதில்லை.
ஆ
ஏன்னா இதனால் அவர்கள் என் மீது நடவடிக்கை எடுத்தாலும் எனக்கு பரவாயில்லை.
சரி, இப்போ இந்த அஃப்ரோஸ்க்கு இது போல நடந்தது அன்று கட்சி தலைமை இதை கண்டுகொள்ளாமல் இருப்பது பற்றி மற்ற கட்சியினர் எப்படி பார்க்குறாங்க?
ஒரு தொண்டனுக்கு நேர்ந்த கொடுமையாக தான் பார்க்கிறார்கள். இதை விட்டுவிடக்கூடாது, எளிதில் விட்டு விட்டு செல்ல முடியாது என்பதை நான் அமைதியாக இருந்தவன்னா நான் எதற்கு வந்து உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன்? ஒரு அப்ரோச் ஆகும்போதுக்காக தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு கட்சி தொண்டை காப்பாற்ற வேண்டும் என்று மாநில நிர்வாகி என்ற முறையில் நான் வந்து உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உங்கள் மீடியா வழியாக சென்றால் நாட்டு ஏதாவது ஒரு கிடைக்குமா, ஒரு ஒரு தீர்வு கிடைக்குமா என்று நான் உங்களை அணுகி உங்கள் வழியாக பேசிக் கொண்டிருக்கின்றேன்.
தீர்வு கிடைக்குமா? ரொம்ப நன்றி திரு தியாக அவர்களே. நீங்கள் எனக்கு உள்ளபடியே எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த அஃபென்ஸ் எல்லாம் இதில் குண்டாஸ்லாம் டீடைன் பண்ணுற அளவுக்கு அஃபென்ஸ் இல்லை. குண்டாஸ்லாம் என்னென்னா பல்வேறு கொலை, செயின் அறுத்துக்கிறது, இது போல் செய்ய ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்டாக இருக்கிறவங்க பெயிலில் வந்தால் திருப்பி அஃபென்ஸ் பண்ணுவான்ட்டு நினைக்கக்கூடிய நேரத்தில் தான் அவர்கள் மீது இந்த தடுப்பு காவல் சட்டத்தை பயன்படுத்த வேண்டும். இந்த அரசு வந்ததுலேருந்து என் மீது, பத்திரிகையாளர் திரு வாராகி அவர்கள் மீது, இது போல் வழக்கறிஞர் திரு அலெக்ஸ் அவர்கள் மீது, இது போல் பல்வேறு நேர்வுகளில் தமிழக காவல்துறை பொய்யாக குண்டர் சட்டத்தை பாய்ச்சுகிறது. குறிப்பாக சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்கள் இந்த குண்டர் சட்ட அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதையே வேலையாக வைத்து கொண்டிருக்கிறான்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஆட்டை கடித்து மாட்டை கடித்து அரசியல் கட்சிகளை அரசியல் கட்சிகளை கடிக்கிற கடிக்கிற அளவுக்கு கூட்டணி கட்சியோட நிர்வாகி ஒருத்தரையே பிடிச்சி குண்டாசில் அடைச்சிருக்காங்க.
கடைசியில் கூட்டணி கட்சிகளையும்
அதை உங்கள் கட்சி தலைமை வேடிக்கை பார்ப்பது தான் எனக்கு உள்ளபடியே வேதனையாக இருக்கிறது. நம்ம சேனல் மூலமாக இந்த விஷயம் பதிவு செய்யப்படட்டும். முதல்வர் கவனத்திற்கு இது போவோம்.
அதற்காக தான் இதை நான் உங்களிடம் முதல்வர் கவனத்துக்கு முதலில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது காரணத்துக்காக தான்.
முதல்வர் கவனத்துக்கு நிச்சயமாக நமது நிகழ்ச்சியின் மூலமாக இது செல்லும் என்று நான் நம்புவோம். அரசு என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு பார்ப்போம். நீங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து உங்கள் கருத்துக்களை தெரிவித்ததுக்கு நன்றி திரு தியாகு.
வணக்கம்.